புதுச்சேரியில் பேருந்து கட்டணம், பெட்ரோல் டீசல் கட்டணம் உயர்த்தப்பட்டு அமலுக்கு வந்துள்ள நிலையில் அடுத்த கட்டமாக மதுபான உரிம கட்டணம் மற்றும் இருசக்கர வாகனங்கள், கார் உள்ளிட்டவைகளின் பதிவு கட்டணம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுவையில் கடந்த மாதம் கனமழை மற்றும் பெஞ்சல் புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு நிவாரணம் வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். இதற்காக புதுச்சேரி வந்த மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் மத்திய அரசிடம் நிவாரணமாக அறுநூற்றி பதினான்கு கோடி ரூபாய்க்கு கடிதம் அளித்தார் முதல்வர் ரங்கசாமி. இதனை அடுத்து முதற்கட்டமாக புதுச்சேரியில் உள்ள மூன்று லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்கிலும் வரவு வைக்கப்பட்டது. இதனால் அரசிற்கு நூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கூடுதல் செலவினமும் ஏற்பட்டது. இருப்பினும் நிவாரணத் தொகை மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கூட்டணியில் இருக்கும் புதுச்சேரிக்கு இதுவரை கிடைக்கவில்லை. ஆனால் கூட்டணி அல்லாத ஆட்சியில் நடைபெறும் தமிழகத்திற்கு மட்டும் மத்திய அரசின் உதவித்தொகை கிடைத்துள்ளது. இது புதுச்சேரி மக்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் புதுவையில் ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியை சமாளிக்க புதுச்சேரி அரசு வரி உயர்வு மற்றும் கட்டண உயர்வை ஆயுதமாக கையில் எடுத்துள்ளது. மேலும் வருகின்ற நாட்களில் அடுத்தடுத்து பல்வேறு கட்டணங்கள் உயர்த்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது பேருந்து கட்டணம் புதுச்சேரியில் கணிசமாக உயர்த்தப்பட்டு அமலுக்கு வந்த நிலையில் அதற்கு அடுத்த அறிவிப்பாக ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பெட்ரோல் டீசல் கட்டண உயர்வு மற்றும் பனிரெண்டாம் தேதி முதல் கட்டாயம் ஹெல்மெட் ஹெல்மெட் அணியவில்லை என்றால் ஆயிரம் ரூபாய் அபராதம் உள்ளிட்ட அறிவிப்புகளும் வெளியானது. அது மட்டுமல்லாமல் அடுத்ததாக மதுபான உரிம கட்டணம் மற்றும் டூ வீலர்கள் கார் வாங்கினால் பதிவு கட்டணம் இவற்றை உயர்த்தவும் அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆத்துல வருது மணல்ல சொருகுது என்ற பழமொழிக்கு ஏற்ப உதவித்தொகை என்ற பெயரில் ஒன்றை கொடுத்து இரு மடங்காக அதனை திருப்பி வாங்கிக்கிறாங்க என மக்கள் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஒரு சிலரோ இதுவும் கடந்து போவோம் அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. அண்மை செய்திகள் மற்றும் பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.